மனிதருள் புனிதர், இறைவனின் அன்னை. இன்று புத்தாண்டில் முதல் நாள், கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் எட்டாம் நாள், உலக அமைதியின் விழா. இவற்றின் நடுவே திருச்சபையின் புனித கன்னிமரி தேவனின் தாய் என்று எழுச்சியுடன் கொண்டாடப் பெறுகின்றார். ஐந்தாம் நாள் நூற்றாண்டில் நெஸ்டோரியஸின் தவறான கருத்தை பின்பற்றியவர்கள் மரியா இயேசுவின் தாய்தான், இறைவனின் தாய் அல்லல் என்று பிதற்றி வந்தார்கள். இதனை மறைத்து களைவதற்காக கிபி நானூற்றி முப்பத்தி ஒன்றில் கூட்டப்பட்ட எபேசு நகர் பொதுச்சங்கம் என்ற கிரேக்க சொல்லை பயன்படுத்தி மரியா இறைவனின் தாய் என்று வரையறுத்து கூறியது. எபேசு சங்கம் கூடி இந்த முடிவை எடுக்கும் வரை மரியன்னையின் அன்பர்கள் ஆவலை வடிவாக வெளியில் காத்திருந்தனர். இயேசு விசுவாச சத்தியமாக வரையறுக்கப்பட்டவுடன் கூட்டத்தினர் ஆர்ப்பரிப்பு பேரொலி எழுப்பினர். இரவு நேரம் ஆகிவிட்டதால் சங்கத்தில் பங்கேற்ற ஆயர்களை அவர்கள் தங்கியிருந்த இடத்திற்கு தீப்பந்தங்களுடனும் மேளதாளத்துடனும் ஊர்வலமாக கொண்டு போய் சேர்த்தனர். இதனால் எபேசு நகரம் இரவு முழுவதும் ஒளிமயமாக காட்சியளித்தது. மரியா இவ்வாறு அன்று மகிமைப்படுத்தப்பட்டார். பொதுச்சங்கத்தில் அலெக்சாண்டிரியா நகர் ஆயர் சிரில் தான் ஆணித்தரமாக நெஸ்டோரியஸின் தவற்றை சுட்டிக்காட்டி மரியா இறைவனின் தாய் என்று பறைசாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஃபுல்னஸ் கொரோனா என்ற சுற்றுமடலில் திருத்தந்தை பன்னிரெண்டாம் ஆண்டு பத்திநாதர் மரியா இறைவனின் தாய் என்பதால் மட்டுமே இறைவன் இவரை எல்லாவிதமான வரங்களாலும் அருள் ஆசிராலும் அணி செய்ய திருவுளமானார் என்கின்றார். இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திருச்சபை என்ற தலைப்பில் மரியன்னை பற்றி கூறும்போது பன்னிரண்டு தடவை இறைவனின் தாய் என்று குறிப்பிடுகின்றது. இயேசு மீட்பர் இறைத்தந்தையின் மீட்பு திட்டத்தில் முதலிடம் பெற்றிருந்தது உண்மையாயின் மரியா இறை திட்டத்தில் இரண்டாம் இடம் பெற்றிருந்தார் என்று கூறுவது முற்றிலும் பொருந்தும். எம் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று எலிசபெத் பணிந்ததும், பெண்களுக்குள் நீர் ஆசீர் பெற்றவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே என்று மொழிந்ததும் நமது சிந்தனை குறைவே.
தேவ வாக்கு மனு உடல் ஏற்றதன் காரணமாக இறை திட்டத்தின் தொடக்கத்திலிருந்தே இறைவனின் தாய் என முன்னியம் மனம் பெற்ற தூய கன்னி. இவ்வுலகில் இவர் மீட்பரின் அன்னையாகவும் மற்றவரை விட சிறந்த முறையில் மீட்பரின் துணையாகவும் தாழ்ந்த அடிமையாகவும் விளங்கினார். புத்தாண்டை மகிழ்ச்சியோடும் பொலிவோடும் நாம் இன்று தொடங்கும் போது இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திற்கு பின் திருச்சபையின் அன்னை என்ற தலைப்பில் தொகுக்கப்பட்ட திருப்பலி ஜெபத்தில் கூறப்படுவது போல ஆண்டவரின் நாள் மாட்சியுடனும் வருமளவும் பயணமாகும். திருச்சபையை தாயன்போடு பேணி தாயகம் செல்லும் வழியில் அதனை கனிவோடு காத்து வருகின்றார் என்பது நமக்கு மிகவும் ஆறுதல் தர வேண்டும். இவ்வாறு இத்திருநாளில் வழியாக திருச்சபை நம் ஒவ்வொருவரையும் விண்ணக தாயின் பாதுகாப்பு என்னும் போர்வையில் வைத்திரு வைத்து காக்கிறது. இறைவனின் அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.